இன்று நான் சமூக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சம்பவம் பற்றித்தான் இன்று அலசப் போகிறேன். அதுதான் போதைப் பொருள் பாவனை காரணமாக நாட்டில் இடம்பெற்று வருகின்ற திருட்டுச் சம்பவங்கள் பற்றியது. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பது போல் நாடு பூராகவும் இடம்பெற்று வருகின்ற இந்த திருட்டுச் சம்பவங்களுக்கு ஒரு ஊரில் இடம்பெறுகின்ற சம்பவம் சாட்சி என்ற அடிப்படையில் இந்த சம்பவத்தை நான் அலசப் போகிறேன். அதாவது ஏறாவூரில் இடம்பெற்று வருகின்ற தொடர் திருட்டுச் சம்பவங்கள் தொடர்பில் தான் இங்கு நான் பார்க்க போகிறோம். ஏறாவூர் போலீசாரின் தகவலின் அடிப்படையில் ஒரு நாளைக்கு சராசரியாக 4 திருட்டுச் சம்பவங்கள் பதிவு செய்யப்படுகின்றன. இவற்றை மேற்கொள்வது யார்? அனைவருமே போதைப் பொருளுக்கு அடிமையாக இருப்பவர்கள். இவர்களின் பாவனைக்கு, அதாவது இதில் இந்த பாவனையில் ஈடுபட்டிருப்பவர்கள் அதிகமாக இளைஞர்கள். இவர்களின் பாவனைக்கு தினமும் பாவிப்பதற்கு பணம் அதிகமாக தேவைப்படுவதால் சம்பாதித்து இந்த பணத்தை ஈட்ட முடியாது, இந்த தேவையை பூர்த்தி செய்ய முடியாது. அதற்கு ஒரே வழி திருடுவதுதான். அதுவும் பெறுமதியான பொருட்களை திருடுதல், தங்க நகைகள், கையடக்க தொலைபேசி போன்ற பெறுமதியான பொருட்களை திருடுதல் அல்லது பணத்தை திருடுதல். அவ்வாறு செய்தால் மாத்திரம்தான் இவர்களின் பாவனைக்கு அது உறுதுணையாக இருக்குது. அந்த அடிப்படையில் ஏறாவூரில் அதிகமான திருட்டுச் சம்பவங்கள், அதாவது ஒரு நாளைக்கு 4 என்ற அடிப்படையில் அதிகமான திருட்டுச் சம்பவங்கள் இடம்பெற்று வருகின்றன. அதிலும் அதிகமாக நள்ளிரவில் வீடுகளுக்குள் நுழைந்து திருடும் சம்பவம் தான் அதிகமாக இடம்பெற்று வருகின்றன. அதாவது பலர், அதாவது இந்த போதைப்பொருள் பாவனையில் ஈடுபட்டிருக்கின்ற பலர் இதில் இந்த சம்பவத்தில், திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவ்வாறானவர்களுள் ஒரு நெட்வொர்க் தனித்துவமாக இயங்கி வருகிறது. இந்த சம்பவம் தொடர்பில் நான் தேடி பார்த்தபோது ஒரு வலையமைப்பு தொடர்பில், ஒரு நெட்வொர்க் தொடர்பில் எனக்கு தகவல் கிடைத்தது. அந்த நெட்வொர்க் எப்படிப்பட்டதுன்னு சொன்னால், அதில் அந்த நெட்வொர்க் பிரதானமாக 3 பணிகளை செய்கின்றது. ஒருவர் வீடுகளுக்குள் இறங்கி திருடுவார், இன்னொருவர் ஸ்கெட்ச் போட்டு கொடுப்பது, அதாவது திருடப்படுகின்ற வீடு இதுதான், திருடப்படுகின்ற நேரம் இப்படித்தான், திருடிவிட்டு தப்பும்படி, திருடுவதற்கு இலகுவாக செல்லும்படி, பிடிபடாமல் தப்பிக்கும்படி, சிசிடிவி பார்வையில் சிக்காமல் செல்வது எப்படி, இப்படியான ஸ்கெட்சுகளை, திட்டங்களை போட்டு கொடுப்பது இன்னொருவர். திருடுகின்ற பொருட்களை, அதாவது தங்க நகை கொண்ட பொருட்களை இந்த திருடன் கொண்டு கொடுப்பது 2 பெண்களிடம். அந்த பெண்கள் தான் அதை எடுத்துக்கொண்டு போய் நகைக்கடையில் அடகு வைப்பது அல்லது விற்பது. பெண்கள் தங்க நகைகளை எடுத்துக்கொண்டு செல்லும்போது, விற்பனைக்கோ அடகு வைப்பதற்கோ செல்லும்போது அநேகமாக சந்தேகம் ஏற்படுவதில்லை, நகைக்கடைக்காரர்களுக்கு சந்தேகம் ஏற்படுவதில்லை.
ஆனால் இந்த திருடன் இதுவரைக்கும் சாட்சியே இல்லாமல், அதாவது இந்த திருடன் இதுவரைக்கும் பிடிபடாமல் தப்பித்துக் கொண்டே செல்கிறான். அதுக்கு காரணம் இவன் தான் திருடுகிறான் என்று எல்லோருக்கும் தெரியும், போலீசாருக்கும் தெரியும். ஆனால் அவனை பிடிப்பதற்கு சரியான ஆதாரம், ஏன் ஆதாரம் இல்லை? முதலாவது, திருடும் போது அவன் பிடிபடுவதில்லை. ஏன் அவன் பிடிபடுகிறான் இல்லை என்று சொன்னால், அவன் திருட வருகிற நேரம் அதிகாலை 3:30 மணி. இந்த திருட்டுச் சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்ற அநேகமான வீடுகளை எடுத்து பார்த்தால் நேரம் 3:30. டார்கெட் பண்ணப்பட்ட வீடுகள் பழைய வீடுகள். ஏன் பழைய வீடுகள் என்று சொன்னால், பழைய வீடுகளின் ஜன்னல் கதவுகள் பலவீனமானது, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் இல்லை. அதை வெளியில் நின்று மிச்ச நேரம் முயற்சி செய்து கத்தியை கொண்டு வந்து அல்லது ஏதோ ஒரு ஆயுதத்தை கொண்டு வந்து வெளியிலிருந்து அந்த கதவின் இடைவெளி ஊடாக அறுத்து இவ்வாறு வேலை பார்த்துத்தான் உள்ளே நுழைகிறான். கதவின் ஊடாக உள்ளே நுழைகிறான் அல்லது ஜன்னல் வழியாக உள்ளே நுழைகிறான். நுழைகின்ற நேரம் 3:30. ஏன் 3:30க்கு, ஏன் இந்த 3:30 என்ற நேரத்தை அவன் தெரிவு செய்கிறான் என்று சொன்னால், நான் யூகிக்கின்ற அடிப்படையில் இப்போது எமது மக்கள் தூங்குகிற நேரம் மாறிவிட்டது. 9 மணிக்கு தூங்குதல், 10 மணிக்கு தூங்குதல் என்ற நிலைமையெல்லாம் இப்போது இல்லை. அவர்கள் அதிகமாக தூங்குவது 1 மணிக்கு பிறகு. காரணம், எல்லோரும் ஃபோனில் தூங்குவதால், யூடியூப்பில் படம் பார்த்து கொண்டிருப்பது அல்லது ஃபேஸ்புக்கில் ஏதாவது ஒன்று செய்து கொண்டிருப்பது. இதன் காரணமாக அநேகமாக நாம் தூங்குவது 1 மணிக்கு பிறகுதான். 1 மணிக்கு பிறகு இந்த தொலைபேசியை பார்த்துவிட்டு, இந்த சோசியல் மீடியாவில் கிடந்து விட்டு நாங்கள் 1 மணிக்கு பிறகு தூங்குவோமாக இருந்தால் எங்களால் அசைக்க முடியாத அளவுக்கு தூக்கம் போகும். இதை குறிவைத்துத்தான் இந்த திருடன் இந்த நேரத்தை தெரிவு செய்கிறான். திருட்டுக்கு இடம்பெற்ற எல்லா அநேகமான வீடுகளை பார்க்கும்போது இதே நேரத்தில் தான் இடம்பெற்றிருக்கிறது. இதுதான் காரணமாக இருக்க வேண்டும். ஆனால் இப்படியெல்லாம் யோசிக்கின்ற அளவுக்கு இந்த திருடனுக்கு மூளை இல்லை. இந்த திருடனை நான் சந்தித்திருக்கிறேன், ஆனால் அவனுக்கு மூளை இல்லை. இவன் எப்படிப்பட்டவன் சொன்னால், ஒரு ஒல்லியான உடம்பு, வீடுகளுக்குள் இலகுவாக ஜன்னல் வழியாக இலகுவாக இறங்கி இலகுவாக தப்பித்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு உடம்பு, ஒரு மெல்லிய உடம்பு, வேகமாக ஓடக்கூடியவன், இளம் வயது, 18, 20, 18 வயதுக்குட்பட்ட வயது தான், போதைப் பொருள் கடுமையானவன். இதன் காரணமாக இவன் உள்ளே நுழைந்து திருடிவிட்டு தப்பிச் செல்கிறான். தப்பிச் செல்கின்ற போது அவன் எந்த வழியால் சென்றான் என்று கண்டுபிடிப்பதற்கு எந்த ஒரு ஊரில் உள்ள எந்த ஒரு சிசிடிவியிலையும் இவன் பதிவாகவில்லை. காரணம், திருடுவதற்கு முன், அதாவது இந்த திருட்டில் நாம் ஆரம்பத்தில் சொன்னது போல இந்த திருட்டில் சம்பந்தப்படுபவர்களை 3 பிரிவாக பிரிக்கலாம். ஏ, பி, சி. ஏ திருடன், பி திட்டம் போட்டு கொடுப்பவன், அதாவது திருடப்படுகின்ற வீடு, இந்த வீட்டுக்கு செல்லும் பாதுகாப்பான வழி, திரும்பி வரும் பாதுகாப்பான வழி, சிசிடிவி வேலை செய்யாத வழி. அடுத்தது மூன்றாவது சி, திருடப்படும் இந்த நகைகளை கொண்டு போய் விற்கின்ற பெண்கள். இந்த பிஏ எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால், இந்த திட்டத்தை போட்டுக் கொடுக்கிற பிஏ எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால், இந்த நபர் பல தடவைகள் போதைப்பொருள் வியாபாரம் செய்து பிடிபட்டு சிறைக்கு சென்று வந்தவர். கொஞ்சம் மூளையை பயன்படுத்தக்கூடிய ஒருவர். அதிகமாக களத்தில் இறங்க மாட்டார். களத்தில் இறங்குவதே இல்லை. களத்தில் இறங்குவது நான் சொல்கின்ற திருடன் ஏ. பி திட்டம் போடுவது மாத்திரம்தான். மிகவும் துல்லியமாக திட்டம் போட்டுக் கொடுக்கிறான் என்பது இந்த திருட்டுச் சம்பவங்களை பார்க்கும்போது தெரிகின்றது. எந்த அளவுக்குன்னு சொன்னால், அவனை பிடிக்க முடியாத அளவுக்கு அந்த தோற்றம் ஒருபுறம், இலகுவாக தப்பித்து ஓடக்கூடிய தோற்றம். அடுத்தது எந்த ஒரு சிசிடிவிலையும் பதிவாகவில்லை. அதாவது டார்கெட் பண்ணப்படுகின்ற வீடுகளை சுற்றி அந்த வீடுகளுக்கு செல்கின்ற வழிகளில் எந்தெந்த இடங்களில் சிசிடிவி இருக்கின்றன, அந்த சிசிடிவிகள் வேலை செய்கிறதா இல்லையா என்று துல்லியமாக தகவல்கள் திரட்டப்படுகின்றன. அந்த தகவலை திரட்டுவது பி என்ற நபர் தான் அந்த தகவலை திரட்டுகிறார். அந்த சிசிடிவிகள் வேலை செய்கிறதா இல்லையா என்பதை அவர் அறிந்து கொள்கிறார். பக்காவாக அறிந்ததன் பிறகுதான் அந்த திருடன் உள்ளே இறங்குகிறான். சிசிடிவியை தாண்டித்தான் இந்த திருடன் செல்கிறான். சிசிடிவியை தாண்டித்தான் செல்கிறான். ஆனால் சிசிடிவியில் பதியவில்லை. அப்படி என்று சொன்னால் சிசிடிவி வேலை செய்யவில்லை என்பதை அவன் தெளிவாக அறிந்து வைத்திருக்கிறான். இதில் முக்கியமான விடயத்தை கவனிக்க வேண்டும். இந்த பல திருட்டுச் சம்பவங்கள் தொடர்பில் நான் களத்தில் இறங்கி தேடி பார்த்த அடிப்படையில் எந்தெந்த வீடுகளில் திருட்டுச் சம்பவங்கள் இடம்பெற்றதோ அந்த வீடுகளை சுற்றி உள்ள வழிகளில், அதாவது எந்த வழியால் திருடன் தப்பிச்சு சென்றிருப்பான் என்று ஊகிக்கின்ற அனைத்து வழிகளையும் சோதித்து பார்க்கும்போது அந்த வழிகளை கவர்கின்ற பல வீடுகளில் இருக்கின்ற சிசிடிவி கேமராக்கள் வேலை செய்வதே இல்லை. அநேகமாக 50% அதிகமான சிசிடிவி கேமராக்கள் வேலை செய்வதே இல்லை. உண்மையிலே இது மிகப்பெரிய தவறு. சிசிடிவி நாங்கள் பூட்டுவது எங்களோட பாதுகாப்புக்காக. அது வேலை செய்யவில்லை என்று சொன்னால் அதை பூட்டுவதே அர்த்தமில்லை. ஆகவே இதை நன்கு தெரிந்துதான் இந்த திருடன் தப்பித்துக் கொள்கிறான். இவன் சிக்கினால், அதாவது பல தடவைகள் அவன் சிக்கியிருக்கிறான். எவ்வளவுதான் அடித்தாலும் உண்மையை சொல்லாத ஒருவன். ஏன்னு சொன்னால் இவனுக்கு தெரியும் தன்னை பிடிப்பதற்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை, சிசிடிவி ஆதாரமும் இல்லை, வேறு எந்த விதமான ஆதாரமும் இல்லை. அதன் காரணமாக அவன் உறுதியாக இருக்கிறான். ஆனால் அவன் சிறியவன், ஒரு 20 வயதுக்கு உட்பட்டவன் தான். ஆனால் எவ்வளவுதான் அடித்தாலும் மன உறுதியுடன் இருக்கிறான். கடைசி வரைக்கும் அவன் ஒத்துக்கொள்ள மாட்டான். அது அந்த அவனை தெரிந்தவர்கள் அனைவருக்கும் தெரியும் இவன் இப்படிப்பட்ட திருடனான்னு சொல்லி. இதன் காரணமாக அவன் தப்பித்துக் கொண்டே இருக்கிறான். போலீசில் பிடிபட்டாலும் போலீசார் அடித்துத்தான் உண்மையை வர வைக்க வேண்டும். மற்றபடிக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. ஆதாரம் இல்லாமல் தான் திருடுகிறான். அதன் காரணமாக அவன் எவ்வளவுதான் அடி வாங்கினாலும் துணிச்சலாக நிற்கிறான், நான் திருடவில்லை, நான் திருடவில்லை என்று சொல்லி.
இதற்கப்பால் எதுவும் செய்ய முடியாது. ஆகவே இவ்வாறான திருட்டுக்கள் இடம்பெறுவதற்கு என்ன காரணம்னு சொன்னால் போதைப்பொருள் பாவனை தான் என்றாலும் கூட இந்த திருட்டுக்கள் இடம்பெறுவதற்கு நாங்களும் ஒரு காரணம். நாங்கள் விடுகின்ற அசட்டை தான் ஒரு காரணம். உதாரணத்துக்கு வீடுகளில் உறங்குபவர்கள் முக்கியமாக இந்த திருட்டுச் சம்பவங்களிலிருந்து நாம் எப்படி தப்பித்துக் கொள்ள வேண்டும், தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதை நான் சொல்கிறேன். முதலில் வீடுகளில் உறங்குபவர்கள் உங்கள் வீடுகளை சுற்றி வீட்டுக்கு வெளியிலே லைட்களை போடுங்கள். வீட்டுக்குள்ளே நீங்கள் உறங்கும் இடம் இருளாக இருக்க வேண்டும். அப்படின்னு சொன்னால் வீதியிலேன்னு சொன்னால் இந்த திருடன் வந்துட்டு அந்த வீட்டு வளவுக்குள் இறங்கியது மிச்ச நேரம் அந்த பகுதியில் அவன் உலாவுகிறான். வந்த வரத்தில் வீடுகளுக்குள் நுழையவில்லை. மிச்ச நேரம் ஏன்னு சொன்னால் சில வீடுகளில் அந்த வீட்டு வெளியே இருந்த துடைப்பங்களை எடுத்து அந்த கம்புகளை எடுத்து கம்புகளை ஜாயின் பண்ணி, அதாவது அந்த ஜன்னல் வழியாக விட்டு கதவு கம்புகளை கலட்டுவதற்காக முயற்சி செய்திருக்கிறான். ஆகவே அவன் 12 மணி 1 மணி அளவில் வந்துதான் மிக முயற்சி செஞ்சிருக்கிறான். இந்த நிலையில் வாசல் இருளாக இருப்பது அவனுக்கு சாதகம். அந்த வீட்டு வாசல் இருளாக இருப்பது அவனுக்கு சாதகம். வெளிச்சமாக இருக்குமாக இருந்தால் வீட்டுக்குள் இருட்டும் வெளியே வெளிச்சமாகவும் இருக்குமாக இருந்தால் அவன் உலாவுவதற்கு முடியாது, கொஞ்சம் பயப்படுவான். வீட்டுக்குள் இருந்து ஜன்னல் வழியாகவோ அல்லது வேறு எது வழியாகவோ தன்னை பார்க்க முடியும், வீட்டார்கள் என்னை பார்ப்பார்கள் என்ற பயம் காரணமாக அவனால் அந்த நேரத்தில் அந்த இடத்தில் மிச்ச நேரம் நிற்க முடியாது. ஆகவே நீங்கள் உறங்கும் போது கரண்ட் பில் வரும் என்று பயப்படாமலுக்கு வெளியில் வெளிச்சத்தை போடுங்கள், உள்ளுக்குள் இருட்டாக இருங்கள். சரி, அடுத்தது சிசிடிவி யாரெல்லாம் பூட்டியிருக்கிறீங்களோ தயவு செய்து அதை சரி பாருங்கள், சரியாக வேலை செய்ய இயக்குங்கள் அதை. இல்லாவிட்டால் திருடனை பிடிப்பது ரொம்ப கஷ்டம். அடுத்தது பெருமதியான பொருட்கள், தங்க நகைகள் போன்ற பெருமையான பொருட்களை மிகவும் பாதுகாப்பாக வைத்திருங்கள். அக்கம் பக்கத்துக்கு கூட உங்களிடம் இவ்வளவு நகை இருக்கிறது, பணம் இருக்கிறது என்று தெரிய வேண்டாம். முக்கியமாக அதே வேளை தேவைக்கு அதிகமான பணத்தை வீட்டில் வைத்திருக்கிறார்கள், தயவுசெய்து வீட்டில் வைத்திருக்கிறார்கள். உங்களுக்கு செலவுக்கு தேவையான பணத்தை வைத்துவிட்டு வங்கியில் போட்டுவீங்க, உங்களுக்கு தேவையான அளவு போய் எடுத்து வர மாதிரி. அடுத்தது வங்கிக்கு பணம் எடுக்க செல்லும் போது வங்கியில் நீங்கள் அவதானிக்கப்படுகிறீர்கள் இந்த திருடர்களால். ஏடிஎம்மில் பணம் எடுக்கும்போது ஏடிஎம்முக்கு அருகிலிருந்து நீங்கள் அவதானிக்கப்படுகிறீர்கள். ஆகவே நீங்கள் பணம் எடுக்கும் போதும் உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் வாங்குறதுக்காக அதிகமான பணம் தேவைப்படுதுன்னு சொன்னால் பொருட்கள் வாங்குகிற அன்றைய தினமே எடுத்து அன்றைய தினமே பொருட்களை வாங்கி விடுங்கள், வீட்டே பணத்தை கொண்டு செல்லாதீர்கள். அதே போல் நீங்கள் ஏதாவது பொருட்களை விற்று பணத்தை வீட்டுக்கு கொண்டு வர சம்பவம் இருக்கிறது. அப்படியான சந்தர்ப்பம் ஏற்பட்டாலும் கூட அந்த பணத்தை நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வராமல் வங்கியில் வைப்பிடுங்கள். அதிகமான பணத்தை நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வராதீர்கள். அடுத்தது வங்கியில் பணத்தை எடுத்துவிட்டு அறிமுகம் இல்லாத ஆட்டோக்கள் ஏறாதீர்கள். வீடு செல்வதற்கு அறிமுகம் இல்லாத ஆட்டோக்கள் ஏறாதீர்கள். நீங்கள் செய்ய வேண்டியது, உங்களோட ஏரியாவில் பழக்கமான ஆட்டோக்களில் வந்து அதே ஆட்டோக்களில் வீடு செல்லுங்கள். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் புதிய ஆட்டோக்களை பயன்படுத்த வேண்டாம். அடுத்தது, புதிய ஆட்டோக்களை பயன்படுத்தும் போது சில வேலை பயன்படுத்தினாலும் எல்லா விவரங்களையும் சொல்ல வேண்டாம். வங்கிக்கு எதற்காக வந்தேன் என்று சொன்னால் பணம் போடுவதற்காகவே வந்தேன், எடுத்துச் செல்வதற்காக அல்ல என்று சொல்லுங்கள். வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறார்கள், கணவர் இருக்கிறார்கள் என்றெல்லாம் அவர்கள் விசாரிப்பார்கள். அப்போது நீங்கள் வந்து உண்மையான தகவலை சொல்ல வேண்டாம். அதிகம் பேர் இருப்பது போல் பேசிக்கொள்ளுங்கள். உங்களோட தகவலை நீங்கள் வெளியிடாதீர்கள். இதெல்லாம் திரட்டப்படுகிறது. அடுத்தது, வீடுகளுக்கு பிச்சை எடுப்பதற்காக வரும் பெண்கள் கடும் கவனமாக இருக்கும். இந்த பெண்கள் மிகவும் இலகுவாக துப்பு துலக்குவார்கள். என்று சொன்னால் அவர்கள் வீட்டு வாசலில் வந்து சாதாரணமாக அவதானித்துவிட்டு செல்வார்கள். அதை உங்களுக்கு அவர்கள் மீது சந்தேகம் வராது, பிச்சைக்காரிகள் தானே என்று சொல்லி சந்தேகம் வராது. இதன் காரணமாக அவர்கள் அந்த வீட்டு சூழலை அழகாக படம் போட்டு திருடருக்கு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதேபோல் கைக்குழந்தையுடன் வருவார்கள். அநேகமான பெண்கள் கைக்குழந்தையுடன் வருகிறார்கள். அந்த கைக்குழந்தையுடன் வருகின்ற பெண்கள் யாருன்னு சொன்னால் அதிகமான பெண்கள், சில பெண்கள் உண்மையிலே அவர்களுக்கு அந்த தேவை இருக்கிறது. சில பெண்கள் யார் என்று பார்த்துட்டோன்னு சொன்னால் அவர்களின் கணவன் கைக்குழந்தையுடன் வருகிறார் என்று சொன்னால் நீங்கள் யோசிக்க வேண்டும், அவர்களுக்கு எப்படியும் அண்மையில் தான் குழந்தை பிறந்திருக்கிறது, கணவன் இருந்திருக்க வேண்டும். அந்த கணவன் எங்கே? கணவன் போதைப் பொருளுக்கு அடிமையானவன். போதைப் பொருளுக்கு அடிமையானவன் தான் மனைவியை இவ்வாறு பிச்சை எடுக்க அனுப்பி போதைப் பொருள் பாவனைக்கு பணம் சேகரிக்கிறான். இது சம்பவம் அதிகமாக இடம்பெற்று வருகிறது. பல சந்தர்ப்பங்களில் நாங்கள் அவதானித்திருக்கிறோம், வெளியூர்களிலிருந்து கணவன்மார் பஸ்களில் மனைவிமாரை ஏற்றி வந்து ஏறாவூரில் இறக்கிவிட்டு செல்கிறார்கள். இவர்கள் இறங்கி கைக்குழந்தையுடன் வருகிறார்கள் பிச்சை எடுப்பதற்கு. மார்க்கெட் இப்படியான வீடுகள் போன்ற இடங்களுக்கு சென்று பிச்சை எடுக்கிறார்கள். இவர்கள் மூலமாகவும் அந்த போதைப் பொருள் பாவனையாளர்களுக்கு, திருடர்களுக்கு தகவல் செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே புதியவர்கள் தொடர்பில் அவதானமாக இருங்கள். அடுத்ததாக, உங்கள் வீதிகளில் அறிமுகமில்லாது யாராவது அடிக்கடி சுற்றித் திரிகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் தொடர்பில் அவதானமாக இருங்கள். ஏனென்று சொன்னால் போதைப்பொருள் பாவிப்பவர்களை நீங்கள் அடையாளம் கண்டு கொள்ளலாம். அநேகமாக நடையில் திரிவார்கள். என்று சொன்னால் அவர்களை விற்பதெல்லாம் விற்று விற்று பாவித்து எல்லாம் சைக்கிளும் இருக்காது. அநேகமாக நடையில் திரிவார்கள். நடையில் திரிகின்ற ஒரு இளைஞன் உங்களது ஏரியாவில் இல்லாத, இதுவரைக்கும் நீங்கள் காணாத ஒரு இளைஞன் உங்களது ஏரியாவில் நடையில் திரிகிறான் என்று சொன்னால் நீங்கள் அவதானமாக இருக்க வேண்டும். அவனது தோற்றத்தை நீங்கள் கவனிக்க வேண்டும்.
ஒரு ஒரு என்னது ஒரு ஒரு மலர்ச்சியான முகமாக இருக்காது. போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையானவர்களின் தோற்றம் வித்தியாசமானது. ஆகவே இவர்கள் விடயத்தில் நீங்கள் அவதானமாயிருங்கள். அடுத்தது தொலைபேசியை, அதாவது நீங்கள் இரவில் தூங்கும்போது யாருமே தொலைபேசியை சைலண்டில் போட்டுவிட்டு தூங்காதீர்கள். ஏன்னு சொன்னால் வீட்டில், பக்கத்து வீட்டில் அல்லது உறவினர்கள் வீட்டில் ஏதாவது இவ்வாறான சம்பவம் நடக்கும்போது அவர்கள் அவசரமாக உங்களது உதவியை நாட வேண்டி வரும் அந்த நள்ளிரவில். அப்போது நீங்கள் உதவி செய்வதற்கு தயாராகிருங்கள். ஆகவே இப்படி பரவலாக இடம்பெற்று வருகின்ற இந்த திருட்டுச் சம்பவத்தை நாம் முறியடிக்க வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் விழிப்புணர்வுடன் செயற்பட வேண்டும். நான் ஏற்கனவே கூறிய இந்த விடயங்களை நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும். அவ்வாறு நடைமுறைப்படுத்தினால் மாத்திரம்தான் நாங்கள் இந்த திருட்டை ஒழிக்க முடியும். நாங்கள் எல்லோரும் விழிப்படைந்தோம் என்று சொன்னால் திருடன் தப்பிப்பதற்கு வாய்ப்பில்லை. மிச்சம் போக தேவையில்லை. உங்களது சிசிடிவி கேமராக்களை நீங்கள் இயங்க செய்யுங்கள். வேலை செய்யாத சிசிடிவி கேமராக்களை இயங்க செய்யுங்கள். அதிகமான சிசிடிவி கேமராக்கள் வந்துக்கிட்டு வேலை செய்வதில்லை. நாங்கள் செக் பண்ணி பார்த்த நேரத்தில் வேலை செய்வதில்லை. ஆகவே இவ்வாறான சிசிடிவி கேமராக்களை முதலில் இயங்க செய்யுங்கள். அதனூடாக திருடன் மாட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்ததாக இந்த திருட்டுச் சம்பவத்திற்கு புறம்பாக இந்த போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையாயிருக்கும் பிள்ளைகளை நீங்கள் எப்படி காப்பாற்றப் போகிறீர்கள்? பெற்றோர்கள் இவ்வாறான சில வேலைகளை செய்வார்கள். இவ்வாறு அடிமையாக இருக்கிற பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு அனுப்பிவிடுவார்கள். மிக தவறு. அவர்களை வெளிநாட்டுக்கு அனுப்புவதன் காரணமாக அங்கே மிகவும் சுதந்திரமாக இதை பாவிக்க முடியும். ஆகவே திருத்தி எடுக்காமல் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையானவனை திருத்தி எடுக்காமல் தயவு செய்து வெளிநாட்டுக்கு அனுப்பார்கள். அவன் மிகப்பெரிய திருடனாகவும் மிகப்பெரிய போதைப் பொருள் அடிமையாளியாகவும் மாறி வருவான். ஆகவே இங்கே கந்தகாடு என்ற இடத்திற்கு அனுப்பி, சீர்திருத்த நிலையம் அது, அங்கே அனுப்பி முதலில் போதைப்பொருள் பாவனையை முற்றாக விடுவிக்க வேண்டும். தனது பிள்ளைகளை விடுவிக்க வேண்டும். அப்படி விடுவித்தால் மாத்திரம்தான் அவனால் அதிலிருந்து முற்றாக விடுவிக்க முடியும். இல்லாவிட்டால் சிறைக்கு அனுப்பினால் கூட அவன் திருந்த மாட்டான். சிறையில் கூட இந்த பிரச்சனை இருக்கிறது, தெரிஞ்ச சிறைக்கு கூட போதைப்பொருள் செல்கின்றன. ஆகவே வந்துட்டு சிறைக்கு அனுப்பினால் கூட உங்களால் திருத்தி எடுக்க முடியாது. அடுத்தது, உங்களது பிள்ளையோடு பழகின்ற புதிய நண்பர்கள் தொடர்பில் விழிப்பாக இருங்கள். பிள்ளையை நீங்கள் நெடுங்கயிற்றில் விட்டுவிட்டு அவதானியுங்கள். புதியவர்கள் யாருடன் பழகிறானா, பிள்ளையின் நடவடிக்கைகள் வித்தியாசமாக இருக்கிறதா, அசாதாரணமாக இருக்கிறதா என்று பாருங்கள். அவர் கண்ணீங்கன்னு சொன்னால் உடனடியாக நீங்கள் நடவடிக்கை எடுங்கள் அந்த பிள்ளையை அதிலிருந்து விடுவிப்பதற்கு. ஆகவே இந்த அடிப்படையில் ஊரிலே நாடு பூராகவும் அதிகமான திருட்டுச் சம்பவங்கள் தினமும் இடம்பெற்று வருகின்றன. வீடுகளுக்குள் நுழைந்து திருடுவதற்கு அப்பால் வீதிகளில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்ற மோட்டார் சைக்கிள்கள், துவிச்சக்கர வண்டிகள் போன்றவையும் திருடப்படுகின்றன, தினமும் திருடப்படுகின்றன. தயவு செய்து உங்களது பொருட்களை மிகவும் பாதுகாப்பாக நிறுத்தி வையுங்கள். உங்களது சைக்கிளை நீங்கள் மிகவும் பாதுகாப்பாக நிறுத்தி வையுங்கள். நீங்கள் பூட்டாமல் வைத்துவிட்டு செல்வீர்கள் சொன்னால் திருடன் உங்களையே வாட்ச் பண்ணிக்கிட்டு இருப்பான். அதுதான் நடக்கிறது, உங்களையே பார்த்து கொண்டிருக்கிறான். நீங்கள் கடைக்கு நுழைகின்ற போது சர்வசாதாரணமாக சைக்கிளை எடுத்துவிட்டு அவனது சைக்கிள் போலவே எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் ஓட்டிச் செல்கிறான். இவ்வாறு பல பொருட்கள், பெருமையான பொருட்கள் கடத்தப்படுகின்றன. அதாவது தினமும் அவன் பாவிப்பதற்கு பணம் தேவை என்பதால், போதைப்பொருள் பாவிப்பதற்கு பணம் தேவை என்பதால் இவ்வாறு தினமும் திருடிக்கொண்டே இருப்பான். நன்றாக மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், அவன் தினமும் திருடிக்கொண்டே இருப்பான். இன்றைக்கு களவெடுக்கின்ற 5000 ரூபாய் பணம் இன்றைய பாவனையோடு சரி, நாளைக்கு பாவிப்பதற்கு அவன் நாளைக்கு திருடுவான். ஆகவே தினமும் திருடிக்கொண்டே இருப்பான். போதைப் பொருள் பாவனை அதிகரிக்க அதிகரிக்க திருடர்கள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இது மக்களுக்கு நிம்மதி இல்லை, மக்கள் சுதந்திரமாக வாழ முடியாது. இந்த நிலைமை எங்கே போய் முடிய போகுது என்று சொன்னால் கொலையில் தான் முடியும். எப்படி இவ்வாறு வருகின்ற திருடன் தூங்குகின்ற பெண்களின் கழுத்தில் இருக்கின்ற தங்கச் செயினை அத்துக்கிட்டு ஓடுவது. அவ்வாறு ஓடும்போது சில சில நேரங்களில் பெண்கள் எழுந்து அந்த பொருட்களை காப்பாற்றுவதற்காக அவனுடைய சண்டையிட முடியும். அவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. வேறாவூரில் இடம்பெற்ற இவ்வாறான திருட்டுச் சம்பவங்கள் ஒன்றுதான். ஒரு வீட்டில் திருடன் திருடச் சென்ற போது அவன் அந்த பெண்ணின் கழுத்தில் இருந்த மாலையை பறித்து கொண்டு செல்லும் போது அந்த பெண் அவனை பின்னால் விரட்டி சென்றார். ஆனால் அவனை பிடிக்கவில்லை, அவன் ஓடிவிட்டான், இவர் விழுந்து விட்டார். சில பேர் இவ்வாறு விரட்டி செல்லும் போது அவன் தப்பிப்பதற்காக அந்த பெண்ணை கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது, அந்த பெண்களை கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னு சொன்னால் செப்டம்பர் 18ஆம் தேதி ஹானிஃபஸ் மசூத் என்பவரின் வீட்டில் இடம்பெற்ற இதுபோன்ற திருட்டுச் சம்பவத்தில் அந்த திருட்டுச் சம்பவத்தை நிகழ்த்திய திருடன் கொண்டு வந்த கத்தி தான் இது. அவன் பிள்ளைகள் எழுந்து கத்தியதும் ஃபோனையும் தங்கச் சங்கிலியையும் அபகரித்து விட்டு ஓடிவிட்டான், இந்த கத்தியை விட்டுவிட்டு. ஆகவே இது ஒரு சாட்சியாக, இது ஒரு ஆதாரமாக இதை நான் வைத்திருக்கிறேன். இந்த கத்தி ஒரு பழைய மாடல், நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், இது வந்துட்டு இந்த காலத்து கத்தி அல்ல, பழைய காலத்தாக்கள் பயன்படுத்துகிற கத்தி. இவ்வாறான கத்தி இப்போது தயாரிக்கப்படுவதும் இல்லை. இந்த கத்தியோடு தான் அந்த வீட்டுக்கு திருடன் சென்றிருக்கின்றான். இந்த கத்தியை அவன் அவனது தேவை முடிந்ததும் மறந்து போய் ஏதோ ஒரு அடிப்படையில் கத்தியை விட்டு சென்றான். சில வேளை எழுந்து அவனோடு அவனை பிடிப்பதற்கு ஃபைட் பண்ணியிருந்தால், வீட்டுக்காரர்கள் ஃபைட் பண்ணியிருந்தால் இந்த கத்தியால் அவர்களை கொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, கொன்றிருக்கலாம். இவ்வாறு உயிர் ஆபத்துக்கள், இந்த திருட்டுச் சம்பவங்களால் உயிர் ஆபத்துக்கள் அதிகமாக இடம்பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றன. ஆகவே உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்வதாக இருந்தால் நீங்கள் விழிப்பாக இருங்கள், மிக அவதானமாக இருங்கள். தன்னிடம் இருக்கும் பொருட்களை, தன்னிடம் இருக்கும் நகைகளை வெளியில் சொல்லாதீர்கள். அதிகமான பணங்களை வீட்டில் வைத்துக் கொள்ளாதீர்கள். இருக்கின்ற பொருட்களை, தங்க நகைகளை மிகவும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். இரவில் தூங்கும்போது, நான் ஏற்கனவே சொன்னது போல், இரவில் தூங்கும்போது வெளி லைட்களை போட்டு வையுங்கள். உள்ளுக்குள் நீங்கள் தூங்குகின்ற இடம் இருட்டாக இருக்கட்டும். பழைய ஜன்னல்கள், பழைய வீடுகள் தான் விளக்கு. ஏனென்று சொன்னால் பழைய வீடுகளுக்குள் பழைய வீடுகளின் கதவு ஜன்னல்கள் பலவீனமானவை. அவ்வாறான பலவீனமான ஜன்னல் கதவுகளை வைத்திருப்பவர்கள் அதை மாற்றுங்கள், அதை பலப்படுத்துங்கள். உங்கள் கதவுகளை, ஜன்னல்களை பலப்படுத்துங்கள். இதன் மூலம்தான் நீங்கள் இந்த திருட்டிலிருந்து, இந்த ஆபத்திலிருந்து தப்பிக்க முடியும், உங்களை காப்பாற்ற முடியும். அதுபோல் எல்லோரும் முடியுமானவரை உங்களை பாதுகாப்புக்காக சிசிடிவி கேமராக்களை பூட்டுங்கள், வேலை செய்யாத கேமராக்களை திருத்துங்கள். இது போன்ற மற்றும் ஒரு பதிவில் மேலதிக தகவலுடன் உங்களை நான் சந்திக்கிறேன்.
செருப்பு தெரியும், ஒரு அளவான சின்ன பொடியன் தான் வந்திருக்கான். அப்படியான செருப்பு தான் கிடந்து, செருப்பு கிடந்த, பாத்ரூமுக்குள்ள மாலை கிடந்த, வெள்ளி மாலை.
எத்தனை மணிக்கு வந்த என்ன மாதிரி?
இங்கே ஃபுல்லாக பக்கம் வராதீங்க. அதாவது இதாக மாறணும்.